வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியில் சூரியனின் சஞ்சாரத்தில் மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த ராசி மக்கள் சாதக பலனையும், மகரம், கும்பம் ராசி மக்கள் பாதகமான பலனையும் பெறுவார்கள் என்று கணிக்கப்படுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியை ஆகஸ்ட் 16, 2024 அன்று மதியம் 7:32 நேரத்திற்கு கடக்கிறது. சிம்மராசியில் சூரியனின் சஞ்சாரம் ராசி அறிகுறிகளில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நாம் இப்பதிவில் பார்ப்போம். சோதிடத்தில் சூரியன் ஒரு ஜாதகரின் ஆளுமை மற்றும் உயிர் சக்தியின் முக்கிய சாரத்தை பிரதிபலிக்கிறது. இவர் சுய வெளிப்பாடு மற்றும் நனவான ஈவு ஆகியவற்றின் மைய கொள்கையாக கருதப்படுகிறார். இவர் உங்கள் உயிர் மற்றும் உயிர் சக்தியை குறிக்கிறது. சிம்ம ராசியானது சோதிட கட்டத்தில் ஐந்தாவது ராசியாக மாறி காலபுருஷ குண்டலின் ஐந்தாவது வீட்டில் அமைந்துள்ளது. படைப்பாற்றல் ஐந்தாவது வீட்டில் தொடர்புடையது. இவர்கள் சிறந்த ஓவியர்களாகவும் சிறந்த நிர்வாகிகளாகவும் அரசு துறையிலும் மருத்துவத்துறையிலும் அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். சிம்மத்தில் சூரியன் சஞ்சாரத்தில் சாதக பலன் பெறும் மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், தனுசு ராசிகள், பாதக பலன் பெறும் மகரம், கும்பம் ராசி பலன் பெறும் ராசிகளை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி மக்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். இப்பொழுது அவர் ஐந்தாம் வீட்டில் தனது சொந்த ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இவர் நமது கல்வி, காதல், உறவுகள், குழந்தைகள் மற்றும் கடந்த கால கர்மாவின் வீடாக இருக்கிறது ஐந்தாம் வீடு. ஆக சிம்மராசியின் சூரியனின் சஞ்சாரம் மேஷராசி மாணவர்களுக்கும் மக்களுக்கும் பலனளிக்கும் விதத்தில் இருக்கிறது. இவர்களின் அறிவு செறிவு சக்தி, ஆற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் மிகவும் அதிகமாக இருக்கும். எனவே இவர்கள் தங்கள் படிப்பில் முன்னேற்றத்திற்காக முழு பலனையும் பெற முடியும். ஐந்தாம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டில் சூரியனின் அம்சம் பார்வை இருப்பதால் பொருளாதார நிதி அம்சங்களின் அடிப்படையில் சிறப்பாக இருக்கும். இவர்கள் தங்கள் பணியிடத்தில் தாங்கள் உழைத்த கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள். அதே நேரத்தில் ஊகங்கள் அல்லது தவறான சட்ட பந்தயங்களில் ஈடுபடுவது இந்த ராசி மக்களுக்கு இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்பதால் அதில் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த நேரம் மேஷராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். அற்ப விஷயங்களில் அதிகமாக நடந்து கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து உங்களுடைய ஆதாய வரும்படியில் கவனமாக இருந்து அறுவடை செய்வதில் முயற்சி செய்யுங்கள். யாவும் உங்களுக்கு நலமாக இருக்கும்.
அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு 4வது வீட்டின் அதிபதியான சூரியன் தனது சொந்த ராசியிலும் தங்கள் தாய், இல்லற வாழ்க்கை, வீடு, வாகனம், சொத்து ஆகியவற்றை குறிக்கும் 4வது வீட்டில் இப்பொழுது சஞ்சரிக்கிறார். எனவே அன்புள்ள ரிஷபம் ராசி மக்களே, சூரியன் உங்கள் 4ஆம் வீட்டிற்கு சிம்ம ராசியில் சஞ்சரிப்பது பொதுவாக நல்ல பலன்களை உங்களுக்கு தருவார். அதனால் நீங்கள் நிச்சயமாக பயனடைவீர்கள். நீங்கள் வாழும் சமூகத்தின் மரியாதை மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் சொத்துக்களை முதலீடு செய்வதற்கும் அல்லது வீடு வாங்குவதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக அமைகிறது. அதை உங்கள் தாயாருடனும் உங்கள் பெற்றோருடனும் அல்லது அவர் பெயரில் கூட்டாண்மையுடன் செய்ய திட்டமிட்டால் உங்களுக்கு நன்மை மிகும். 4ஆம் வீட்டிலிருந்து சூரியன் உங்கள் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இது உங்கள் தொழில் வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் மூத்தவர்களையும் அதிகாரத்தில் உள்ளவர்களையும் நீங்கள் ஈர்க்க முடியும். மேலும் அவர்களின் ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். அதே நேரத்தில் 4ஆம் வீட்டில் சூரியன் தனது திசை பலத்தை இழப்பதால் நீங்கள் திசையற்றவராகவும் உணர்வற்றவராகவும் உணரலாம் மற்றும் திட்டமிடல் இல்லாமல் சிந்தனை போன போக்கில் நீங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும். எனவே நீங்கள் வழிகாட்டுதலை பெற அறிவுறுத்தப்படுகிறீர்கள். சிம்மராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி மக்களுக்கு நல்லதொரு வழிகாட்டுகள் தேவை. அவருடைய துணையை பெற்று நீங்கள் வளமாக வாழலாம். துலாம் ராசி மக்களுக்கு சூரியன் 11ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். இப்பொழுது தனது சொந்த ராசியிலும் 11ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார் அவர். இந்த வீடு உங்களின் பொது பொருளாதார நிதி ஆதாயங்கள், ஆசைகள், மூத்த உடன்பிறப்புகள், தந்தை வழி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பலவற்றை குறிக்கிறது. எனவே சொந்த ராசியில் 11வது வீட்டில் சிம்மத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த காலத்தில் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் மூத்த சகோதரர்கள், தந்தை வழி மாமன் மற்றும் தந்தை வழி குடும்பத்தின் ஆதரவை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். நீங்கள் நிதி ஆதாயங்களை அனுபவிப்பீர்கள் மற்றும் சமூக அந்தஸ்தில் உயர்வீர்கள். உங்கள் ஆசைகள் யாவும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்திற்காக கடந்த ஒரு வருடத்தில் செய்த கடின உழைப்பின் பாராட்டு, அது சார்ந்த அங்கீகாரம் மற்றும் பணம் ஆதாயம் ஆகியவற்றை நீங்கள் பெறுவீர்கள். சிம்மத்தில் சூரியனின் சஞ்சாரம் உங்கள் சமூக அந்தஸ்து மற்றும் சமூக வட்டத்தை அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது மற்றும் நீங்கள் தங்களது நெட்வொர்க்கின் மூலம் பயனடையலாம். எதிர்காலத்தை பற்றிய அனைத்து நன்மைகளும் உங்களை வந்து சேரும் என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. அடுத்து விருச்சிகம். அன்புள்ள விருச்சிக ராசி மக்களே, உங்கள் 10வது வீட்டின் அதிபதியான சூரியன் தனது சொந்த ராசியிலும் உங்களது 10ஆம் இடமான தொழில் பணியிடத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே விருச்சிக ராசி பூர்வீக மக்கள் சூரியன் 10ஆம் வீட்டில் திசைபலம் பெறுவதால் சிம்மத்தில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் லாபம் அடைவீர்கள். நீங்கள் புதிய தொழில் வாய்ப்புகளாலும் வியாபார நுணுக்கங்களாலும் ஏற்றப்படுவீர்கள். உங்களுடைய வருமானம் மேம்படும். குறிப்பாக அரசு துறையில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், MNC நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள், அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள், வணிகத்துறையில் இருப்பவருடன் அரசு அல்லது உயர் அதிகாரிகளால் ஆதாயம் அடைவார்கள். சூரியன் இந்த ஸ்தானத்தின் காரணமாக நீங்கள் பணியில் ஒரு புதிய ஆற்றலை பெறுவீர்கள். மேலும் உங்கள் தலைமை பண்புகளை மற்றவர்கள் பாராட்டுவார்கள். அதே நேரத்தில் சிம்மத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் போது நீங்கள் அதிக சுயமரியாதையுடன் இருப்பீர்கள். அது சில சமயங்களில் ஏகோவாகவும் ஆணவமாகவும் மாறி மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே அதை பற்றி நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். விமர்சனங்களை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது உங்களுக்கு. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி மக்களுக்கு சூரியன் 9ஆம் வீட்டின் அதிபதி மற்றும் அவர் தன் சொந்த ராசியிலும் தங்களது 9வது வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். 9ஆம் வீடு என்பது தர்மம், தந்தை, நீண்ட தூர பயணம், யாத்திரை, அதிர்ஷ்டம் போன்றவற்றின் வீடாகும். எனவே அன்பான தனுசு ராசி மக்களே, உங்களுக்கு சூரியன் உங்களுக்கு பாக்கியசுரனாகவும் இருக்கிறார். எனவே உங்கள் அதிர்ஷ்டத்தின் அதிபதியான சுகிஸ்தான வீடான வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். உங்கள் பக்கத்தில் தனுசு ராசிக்காரனின் தொழில் வாழ்க்கையை பற்றி பேசினால் சிம்மராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்வது ஆலோசகர்கள், வழிகாட்டிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மிகவும் நல்ல நேரமாக இருக்கிறது. இந்த நேரம் நீங்கள் மற்றவர்களை எளிதில் பாதிக்கவும் அவர்களை நம்ப வைக்கவும் மற்றும் ஊக்குவிக்கவும் உங்களால் முடியும். வெளிநாட்டு உயர்கல்வி படிக்க திட்டமிடும் மாணவர்களுக்கு அதை தொடர நல்ல வாய்ப்பு உள்ளது. உங்கள் தந்தை, குரு மற்றும் வழிகாட்டியின் ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் 9ஆம் வீட்டிலிருந்து 3வது வீட்டில் சூரியனின் அம்ச பார்வை உங்கள் நம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகரிக்கும். உங்கள் தகவல் தொடர்பிலும் நீங்கள் மிகவும் செல்வாக்கு செலுத்துவீர்கள். உங்கள் இளைய சகோதரனின் ஆதரவை நீங்கள் பெற்று நலமாக வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகள் எதிர்மறையான பலன்களை பெற்று பாதிக்கப்படுவார்கள் என்று கணிக்கப்படுகிறது. மகரம் அன்புள்ள மகர ராசி மக்களே, சூரியன் உங்களின் 8ஆம் வீட்டை ஆட்சி செய்து லக்னாதிபதியின் சனியுடன் இயற்கையாகவே பகையுடன் இருக்கிறார். 7க்கு 7 அவர் அமர்ந்துள்ளார். இப்பொழுது சூரியன் தனது சொந்த ராசியிலும் உங்கள் 8ஆம் வீட்டிலும் சஞ்சரித்து வருகிறார். நீண்ட ஆயுளுக்கும் திடீர் நிகழ்வுகளுக்கும் ரகசியங்களுக்கும் இடம்பெற்ற இடமாக இருக்கிறது. எனவே சூரியன் 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மகர ராசி மக்களுக்கு சவாலான காலமாகும். முதலாவதாக இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமான நேரம் அல்ல. இதயம் தொடர்பான, எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே சற்று எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் தங்களுடைய தேக நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை மிகவும் நன்றாக கவனித்துக் கொள்ளவும். ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் கவனம் செலுத்தவும். திடீர் நிகழ்வை தவிர்க்க பயணத்தின் போது அதிக எச்சரிக்கையுடன் இருக்கவும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பல திடீர் நிகழ்வுகளும் மன அமைதியின்மையை ஏற்படுத்தும். உங்கள் மாமியாருடனான உங்கள் உறவு தொந்தரவு செய்யலாம். தேவையற்ற நிதி செலவுகளை தவிர்க்கவும். இல்லையெனில் சிம்மராசியில் சூரியன் சஞ்சாரம் போது நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். ஆகவே மகர ராசி மக்கள் சற்று தங்களை சுற்றியும் தங்களுடைய தேக நலனையும் அக்கறையுடன் பார்த்து கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து கும்பம்.
அன்பார்ந்த கும்பராசி மக்களே, சூரியன் உங்கள் லக்னத்திற்கு அதிபதியான சனியுடன் இயற்கையாக பகைமை கொண்டுள்ளார். மேலும் உங்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும் சொந்த ராசியிலும் திருமண வாழ்க்கை, துணை மற்றும் வியாபாரத்தில் கூட்டாண்மை ஆகிய 7வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே அன்பார்ந்த கும்பராசி மக்களே, இந்த சூரியன் சிம்மராசி சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கும் உங்கள் தொழில் கூட்டாளிகள் அல்லது உங்கள் சக ஊழியர்களுக்கும் இடையே மோதல்களும் கருத்து பரிமாற்றங்களும் கருத்து சச்சரவுகளும் ஏற்படலாம். உங்கள் வார்த்தைகளையும் அணுகுமுறைகளையும் நீங்கள் கட்டுக்குள் வைத்திருங்கள். அதே நேரத்தில் இந்த பயிற்சி உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்காது. காரணம், சூரியன் ஒரு சூடான கிரகம் மற்றும் ஈகோ, கோபம் மற்றும் ஆக்கிரமிப்பு சார்ந்த கிரகமாக இருக்கிறார். அதனால் உங்கள் துணையுடன் தேவையற்ற ஈகோ மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அவற்றை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். எனவே தயவுசெய்து நீங்கள் திருமண வாழ்க்கையில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் மற்றும் அகங்காரத்தையும் ஆதிக்கத்தையும் குடும்பத்தில் தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். தகுந்த பரிகாரங்களும் ஞாயிற்றுக்கிழமை வெல்லம் கோதுமை கலந்து தானம் செய்யுங்கள். அதுவும் பசுவிற்கு உண்ண கொடுங்கள், யாவும் நலமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மற்றும் தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் கொடுங்கள், தண்ணீர் ஆதித்து வாருங்கள். சூரியனை தினமும் வந்தனை செய்து நீர் அர்க்கியம் கொடுத்து சூரியனை வந்தனை செய்யுங்கள், யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.